என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. திருச்சி மாவட்டம் தெற்கு மாவட்டம் திருச்சியிலேருந்து வரோம். பாஞ்சு பேர் வந்து முப்பது பேர் மேலே வந்திருக்கோம். நான் இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். தளபதி தரிசனத்தை பார்க்கணும்.
இங்க நீங்க வந்து மாற்றுத்திறனாளிகள், நீங்க வந்து பெண்கள், குழந்தைங்கள்லாம் வர வேணாம், நீங்க டிவியில பாருங்கன்னு சொன்னாங்க.
அப்படி இருந்து தளபதி பார்த்து அவனு பார்த்துருக்கோம்.
கூட்ட நெரிசல் வரும் உங்களுக்கு, எப்படி பாதுகாப்பு
அதான் அப்படி தளபதி சேஃப்டியாக சொல்லியிருக்காரு எங்களுக்கு. இருந்தாலும் தளபதி நேரடியாக பார்க்கணும்னு வந்திருக்கோம். டிவியில் ஒருத்தனால பார்த்தோம், இல்லை நேரடியாக பார்க்கலாம் வந்திருக்கோம். அவர் எங்கள் சேஃப்டிக்கு சொல்லியிருக்காப்புல, எங்கள் சேஃப்டி எங்கள் பாதுகாப்பு சொல்லியிருக்காப்புல.
அவங்க என்ன சொ- என்ன
அதாங்க சொல்கிறேன்ல, எங்கள் சேஃப்டிக்கு சொல்லியிருக்காப்புல, எங்கள் பாதுகாப்புக்கு. அவங்க வந்தால் எதுக்கு எந்த பாதுகா எந்த கொடுக்கக்கூடாது, பா பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல. அது மீறி வந்தாலும் தலைவர் மூஞ்சிக்காக வந்திருக்கோம். அவ பார்த்தா போதும் அங்கே.
என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்க தளபதி?
அதான் என்ன பேசுவார், இல்லை பேசுவார்,
நீங்க என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? போன மாநாடு இன்னைக்கு என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அரசியலை பற்றி பேசுவாப்புல. இந்தாடி பயங்கரமாக பேச்சு இருக்கும். அதை வெறி கொண்டு பார்க்கலாம் நான் வந்திருக்கேன். முறை என் பயிர்கள் அங்கே தான் வந்திருக்கானுங்க.